கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாளை கூட உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சியா இருக்கிறேன். இன்னைக்கு கூட புதுசா ஒன்று சொல்ல போறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாவிகளுக்கு ஆசீர்வாதம் உண்டு, பாவிகளுக்கு சுகம் உண்டு. என்னங்க திடீர்னு இப்படி சொல்றீங்க அப்படின்னா, ஏன்னா வேதத்துல பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல பாவியான மனுஷர்கள், அதாவது யாருனே தெரியாது, ரோட்ல இருக்கிறவன், ரோட்ல கண்ணு தெரியாத இருக்கிறவன், ரோட்ல பிச்சை எடுக்கிறவன், இப்படி இருக்கிறவர்களுக்கு தேவன், அதாவது குமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல அற்புதங்களை அதிசயங்களையும் செய்தார். உங்களுடைய வாழ்க்கையிலும் அவர் செய்ய ரெடியா இருக்கிறாரு. நீங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆமென். ஏன் இதை நான் இன்னைக்கு சொல்றேன் அப்படின்னா, அநேக பேர் பரிசுத்தமா இருந்தால் மாத்திரம்தான் நமக்கு அற்புதம் செய்வாரா? பரிசுத்தத்துல ஒருத்தன் சொல்றான், பாவியாகி என்மேல் கிருபையாயிரும் அப்படின்னு சொல்றான். அது போல நீங்க இந்த நாட்களையும் கூட, ஆண்டவரே நான் பாவியாதான் இருக்கிறேன், ஏன்னா ஆதாம்னால நான் பாவி ஆயிட்டேன், இந்தந்த தப்புலாம் நான் பண்ணியிருந்தாலும் நான் பாவிதான் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்மேல் கிருபையாயிரும் சொல்லி நீங்க கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து இறக்க செய்வார். ஆனா நீங்க அதை விட்டுட்டு, ஆண்டவரே நான் போய் அந்த ஊழியங்களுக்கு நான் காணிக்கை கொடுத்தேன், இந்த ஊழியங்களுக்கு மாசம் மாசம் நான் தசம் பாக்குறேன், டிவி ஊழியங்களுக்கு நான் அது கொடுக்குறேன், எத்தனையோ அனாதை இல்லங்களுக்கு அவங்களுக்கு இவங்களுக்கு நான் உதவிலாம் செய்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு நீங்க சொன்னீங்கனாலும் அது வேஸ்ட். ஏன்னா இது வந்து உங்களுடைய பெருமையை, சுய பெருமையை என்ன பண்ணுது, கொண்டு வருது. உங்களுடைய சுயநலத்தை அதுல என்ன பண்ணுது, காமிக்குது. ஆனா இவன் எதுவுமே செய்யல, ஆனாலும் நீங்க என் மேல இரக்கமா இருக்கிறீங்க, அன்பா இருங்க, அன்பா இருக்கிறீங்க அப்படின்றான். அப்படின்னும் போது அவனுக்கு வந்து தேவன் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்குறார். அதே போல நேரத்துலையும் கூட உங்களுக்கு நான் சொல்றேன் என்ன அப்படின்னா, ஐயோ நம்ம பாவியா இருக்கிறோம், நம்ம யாரும் ஒன்றும் செய்யலையே அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை உண்மையா நீங்க அறிக்கையிடுங்க. உங்க வாய்களை திறந்து நீங்க அறிக்கையிடும் பொழுது பெரிய ஆசீர்வாதம் உங்களுக்கு இந்த நாள்ல உங்களுக்கு கடந்து வருது. God bless you.